ஒட்டுமொத்த குடும்பமும் Gopi-க்கு வச்ச ஆப்பு, Easwari-க்கு ஏற்பட்ட பயத்தால் அந்தர் பல்டி அடித்த ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து நாம் இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து பார்க்க போகிறோம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது முதல்ல பாக்கியாவுக்கு தெரிஞ்ச நிலையில் இப்போ Easwari-க்குமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் ஈஸ்வரி ராதிகா கிட்ட இந்த குழந்தை வேண்டாம் கலைச்சிடு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா எதையுமே கேட்காம இது எங்களோட குழந்தை, இதை பற்றி நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. உங்களுக்கு இதில் தலையிட எந்த உரிமையும் கிடையாது இந்த மாதிரியா சொல்லி Easwari-யை அசிங்கப்படுத்திடுறாங்க. இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ராதிகா தடாலடியாக Gopi கிட்ட இந்த விஷயத்த உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் இப்பயே நீங்கள் போட்டு உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. ஆனால் கோபி எப்படி இதை எல்லார்கிட்டையும் சொல்ல அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடையே தடுமாறி தடுமாறி வந்தார். அதுக்கப்புறமா ராதிகா பயங்கரமாக தொந்தரவு பண்ணதுனால கோபி நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிடுறாரு. உடனே குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் ஆஜரான நிலையில் கோபி சொல்ல தயங்கிக்கிட்டே அந்த விஷயத்தை இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தார். இது எல்லாமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த பாக்கியா மாசா எழுந்து வந்து நான் சொல்கிறேன் இந்த மாதிரியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரியா ஆர்வத்தோட கேட்ட நிலையில் உங்கள் அப்பா திரும்பவும் அப்பாவாக போகிறாரு, அதாவது அவருடைய மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க இந்த மாதிரியா பாக்கியா பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னிலையில் இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ஒவ்வொருத்தங்களுமே பயங்கரமாக அதிர்ச்சியான நிலையில் Gopi-யை அருவருப்பாக பார்த்து எதுவுமே சொல்லாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எழில் கோபிக்கிட்ட நீங்கள் இங்கே இருக்கிறது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் தயவு செஞ்சு அதனால் வெளியே போயிடுங்க இந்த மாதிரியா சொல்கிறாரு. இதை கேட்ட கோபி எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் என்னை வெளியே போக சொல்ல நீ யார் இந்த மாதிரியா எழில பார்த்து கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இது நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு இந்த மாதிரியா வாய் கூசாமல் வாய் சவடாலம் விடுறாரு. இதை பார்த்து கடுப்பான பாக்கியா இது நான் வாங்கின வீடு, எது சொல்கிறதா இருந்தாலும் எனக்கு உரிமை இருக்குதானே, இப்போ நான் சொல்கிறேன் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க இந்த மாதிரியா பாக்கியா பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட தெனாவட்டா சொல்கிறாங்க. உடனே கோபி நீ சொன்னாலாம் நான் கேட்க மாட்டேன், எங்கள் அம்மா சொல்லட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரியா ஈஸ்வரி பின்னாடி ஒளிறதுக்கு கோபி பிளான் பண்ணிட்டாரு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காதபடி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா உன் பிள்ளைங்க ஏதாச்சும் செய்கிறதுக்குள்ள தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடு இந்த மாதிரியா Gopi-க்கு ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஆப்பு வச்சுட்டாங்க. என்ன ஆனாலும் நான் Gopi-க்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியா இத்தனை நாளாக அராஜகம் பண்ணிட்டு வந்த ஈஸ்வரி இப்போ திடீர்னு அந்தர்பல்ட்டி அடிச்சதுக்கு உண்டான காரணம் Gopi-க்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற இடமும் போயிடும், இந்த பாக்கியாவும் பிள்ளைகளும் சேர்ந்து நம்மளையும் துரத்திடுவாங்க அப்படிங்கிற பயத்தினால தான் இப்போ ஈஸ்வரி Gopi-க்கு கெட் அவுட் சொல்லிட்டாங்க. இது எல்லாமே வேடிக்கை பார்க்குற ராதிகா இனியும் மானம் மரியாதை கொஞ்சமாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீட்டில் இருக்காம Gopi-யை கூட்டிக்கிட்டு வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைய ஒட்டி பழனிசாமிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம பழனிசாமியுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா மேலே ஒரு மாதிரியான லவ் ஃபீலிங்கில் தான் வந்துட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால் கூடிய சீக்கிரமே இனி வர எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னா கோபி அண்ட் ராதிகாவினுடைய இந்த ப்ரெக்னென்சி சீக்வன்ஸும் அண்ட் பழனிசாமி அண்ட் பாக்கியாவினுடைய லவ் சீக்வன்ஸுமே வந்துட்டு அமையலாம். பட் கண்டிப்பாக இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் சீக்வன்ஸ் அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அதை வீட்டில் இருக்கிற பாக்கியாவினுடைய மகன்கள் அதை எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக தான் இருக்க போகுது. அண்ட் இந்த கதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சமூகத்திற்கு ஒரு கெட்ட உதாரணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக தான் வந்துட்டு இதை பார்க்குற நிறைய மக்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.